எல்லாருக்கும் வணக்கம். நான் தருமபுரி பக்கம் நாயக்கன்மிட்டாய் புளியம்பட்டிலேருந்து வந்திருக்கேன். நான் எங்கே வந்திருக்கேன்னா, தருமபுரி பக்கம் மொடக்கேரி என்ற வாராகி அம்மன் கோயிலுக்கு வந்திருக்கேன். நான் வந்து ரெகுலராக ஒரு ஒன்பது வாரம் வந்தோம். எனக்கு பல பிரச்சனைகள் இருந்துச்சு. இங்கே வந்தோம், ஓரளவுக்கு பரவாயில்ல, நல்லா என்னோடய பிரச்சனைகளும் தீர்வாச்சு. நிறைய சண்டை சச்சரவு வழக்குகள்லாம் இருந்துச்சு. அது கூட ஓரளவுக்கு ரொம்ப நாள் தீராத பிரச்சனைகளும் தீர்ந்துச்சு. இங்கே வந்து பரவாயில்ல. ரொம்ப அற்புதமான ச சக்தி வாய்ந்த சாமி வாராகி அம்மன் இருக்குது, மகாசக்தி காளியம்மன் இருக்குது. இதில் ரெண்டுமே வந்து மிக சக்தி வாய்ந்த சாமி. வாங்க எல்லோரும் வந்து பாருங்கள். எனக்கு திருப்தியானது எல்லாருக்கும் திருப்தியாக இருக்கும். ஒரு டைம் வந்து பாருங்கள். பில்லி சூனியம் எல்லாத்துக்குமே நல்ல தீர்வு கிடைக்குது. வந்து பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாவே பிடிச்சிரும். சாமி வந்து பார்த்தீங்கன்னா அற்புதமாக இருக்கும். தீர்வானதுக்கப்புறம் நான் வந்து என்னோடய சார்பிலே வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது பேர் பக்கம் வந்திருக்கோம். இன்றைக்கி பிரம்மாண்டமாக இருந்துச்சு, திருப்தியாக இருக்குது. இது தீர்வானதுனால ஒரு அன்னதானம் மாதிரி போட்டிருக்கோம். நிறைய பேர் சா சாப்பிட்றாங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது, நல்லா இருக்குது. ரொம்ப நன்றி.
உங்கள் பேருண்ணா?
கார்த்திகேயன்.
Red camera.
Red கேமராலாம் எங்கே வாங்குற தம்பி?
என்ன நீ எடுக்கலையா? ஆ, என்னண்ணா கோபாலண்ணா காட்டுண்ணா.